கார்ட்டூனிஸ்ட் மதன், பாகம் 18, மூன்றாம் பகுதி. அவளுக்காக. தந்தை ஜஹாங்கீர் நூர்ஜஹானை சந்தித்து காதல் வயப்பட்ட மென்மையான அனுபவம் போன்றதொரு சூழ்நிலை மகன் ஷாஜகானுக்கும் நிகழ்ந்தது. எப்படின்னா, ஆக்ரா அரண்மனை வளாகத்துக்குள்ள வருஷந்தோறும் அரசகுல பெண்கள்லாம் ஏற்பாடு செய்யும் ஒரு சந்தையில கண்ணாடி பொருட்கள் அடங்கிய ஒரு ஸ்டாலில் பணியில் இருந்தார் பேரழகி அர்ஜுமான் பானு பேகம். ஒரு மாலை நேரம் நெருங்கிய நண்பர்களோட ஷாஜகான் அங்கே வருகை தந்தார். அர்ஜுமான் பானுவை பார்த்த வினாடியில இளவரசரோட இதயம் மெல்லிசை பாடியது. கால்கள் ஷாம்பைன் அருந்தியதைப் போல தள்ளாடியது. சமாளிச்சுக்கிட்டு கடைசியில இருந்த ஒரு சிறு கண்ணாடி கோப்பையை சுட்டி காட்டி விலை என்னன்னு வினவினாரு ஷாஜகான். அது வெறும் வினா அல்ல, வியூகம் என்பதை புரிந்து கொண்ட அர்ஜுமான் பேகம் வேண்டுமென்றே குறும்பா, இது கண்ணாடி அல்ல, வைரத்தால் செய்யப்பட்டது, விலை பல்லாயிரக்கணக்கில் ஆகுமே, சமாளிக்க முடியுமா என்றவாறு தன் பார்வையை மின்னலாக செலுத்தினார். உன்னை போன்ற ஒரு பேரழகியின் கை பட்டுவிட்ட பிறகு அது எப்படி வெறும் கண்ணாடியாக இருக்க முடியும்? இந்நேரம் அது வைரமாக மாறியிருக்கும் என்று ஷாஜகான் புன்சிரிப்போடு உடனே பணத்தை தந்துவிட்டு கோப்பையை எடுத்துக்கொண்டார். பணத்தோடு இளவரசரின் இதயமும் பறிபோனது. திருமணம் என்று ஒன்று ஆன பிறகு அரசர்கள் நிதானமா அந்தப்புறத்துல ஆரணங்குகளின் எண்ணிக்கையை அதிகரித்துக்கிட்டே போறது வேற விஷயம். ஆனா ஒரு பட்டத்து இளவரசருக்கு முதலாவதா நிகழும் திருமணம் முன்கூட்டியே சிந்திக்கப்பட வேண்டிய விஷயமா அப்போ இருந்தது. சில சமயங்கள்ல ஒரு திருமணத்தின் பின்னணியில சாம்ராஜ்ய எல்லைகளை விஸ்தரிக்கும் திட்டமும் பின்னி பிணைந்திருக்கும். ஆனா ஜஹாங்கீரிடம் சென்று வெளிப்படையா ஷாஜகான் அவரோட காதலை தெரிவித்தவுடன் பாதிஷா ஒரு மறுப்பும் சொல்லாம கையை உயர்த்தி அனுமதி தந்தாரு. மகாராணி நூர்ஜஹானின் சொந்த சகோதரரும் முதலமைச்சருமான அசஃப் கானோட மகள் தான் இந்த அர்ஜுமான் பான்ன்றது குறிப்பிடத்தக்கது. 1612ஆம் ஆண்டு ஷாஜகான் அர்ஜுமான் பான் பேகம் திருமணம் நடந்தது. மணமகள் பேரரசர் ஜஹாங்கீரை வணங்கி எழுந்தவுடன் இன்னிலிருந்து நீ மும்தாஸ் என்று அழைக்கப்படுவாய் என்று அறிவித்தார். காதலோட முடிவு திருமணம்னாக்கா அதோடு காதலும் முடிவு பெறுகிறது என்று சொல்லப்படுவது உண்டு. உலக ரீதியில இன்னைக்கும் உன்னதமாக உயர்ந்து நிற்கும் காதல் காவியங்கள் மனப்பந்தல்ல முடியாதவ என்றதை நம்ம மறுக்க முடியாது. இதை அடியோடு பொய்ப்பித்து காட்டினார் ஷாஜகான். இளவரசன் 18 வருட இல்லற வாழ்க்கை பிரமிப்பூட்டும் ஒரு காதல் காவியத்தின் இரண்டாம் பாகமா தொடர்ந்தது. வயசுல கூட வித்தியாசம் இல்லாம ரெண்டு பேரும் ஒரே வயது வேறு. மும்தாஜ் கிட்ட ஷாஜகான் உள்ளத்தாலும் உடலாலும் வயப்பட்டு கிடந்தார் எனலாம். அதற்கேற்ப தம்பதிக்கு பிறந்த குழந்தைகள் மொத்தம் 14. அதுல 7 குழந்தைகள் பின்னாடி இறந்துடுச்சு. உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால் உருவாக காரணமா இருந்த காதல் ராணியை சற்றேன்னு உணர்ச்சிகரமா நம்ம வர்ணிக்காவிட்டால் எப்படி? ஒரு மிக சிறந்த ஒரு லட்சிய மனைவியாக திகழ்ந்தவர் மும்தாஸ் என்பதுல எந்த ஒரு கருத்தும் இல்லை. ராஜதந்திரி அசஃப் கானோட மகள் என்பதால என்னவோ மும்தாஜுக்கு மதிநுட்பம் நிறைய இருந்தது. அதுக்காக நூர்ஜஹான் மாதிரி தன்னை கணவனை டாமினேட் செய்ய முயன்றதில்லை மும்தாஜ். தன் அன்பு வியூகத்துக்குள்ள அந்த பேரரசை இருத்தி வச்சுக்கிட்டார் அவர். கணவருக்கு நல்ல மனைவியாய், நண்பராய், மந்திரியாய், நல்ல ஆசிரியையாய் கடைசி வரை வாழ்ந்தார். அரசாங்க சட்டங்களோ அறிவிப்புகளோ கடிதங்களோ எதுவானாலும் அதெல்லாம் தயாரான பிறகு அந்த புறத்துக்கு அனுப்புறதை வழக்கமாக கொண்டிருந்தார் ஷாஜகான். மகாராணியும் அதெல்லாம் அங்கங்கே கச்சிதமாக எடிட் செய்து குறிப்புக்கெல்லாம் எழுதுறது உண்டு.
பொதுவாக எவ்வளவுதான் ஆசைனாலும் வேலைக்காக வெளியூர் போகும்போதாவது கணவன்மார்கள் மனைவிகளை வீட்டில் விட்டு செல்றது வழக்கம். ஷாஜகான் அவர் போகும் இடத்துக்கெல்லாம் தன் பிரிய மனைவியையும் கூடயே அழைத்து செல்வதை வழக்கமாக வச்சிருந்தார், போர்க்களங்கள் உட்பட. சில ஆங்கிலேய நூலாசிரியர்கள் அந்த புறத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டிய மனைவியை போர் நடக்கும் இடத்துக்கெல்லாம் தன் கூடவே இழுத்துட்டு சிரமப்படுறது அப்படி எந்த வகையில் பெரிய காதலோ என்று அலுப்போட குறிப்பிடுறாங்க. அரசர் இருக்குமிடமோ ஆக்ரா என்று மும்தாஜ் பரவசத்துடன் முடிவெடுத்ததால் நாம் என்ன செய்ய? ஜூன் 1631 7ஆம் தேதி அகமது நகர் பிஜப்பூர் சுல்தான்களை வழிக்கு கொண்டு வருவதற்காக மத்திய இந்தியாவுக்கு படையோடு ஷாஜகான் சென்றிருந்த பொழுது மும்தாஜ் 14வது குழந்தையை பெற்றெடுத்தார். பிரசவம் முடிந்த கையோடு மும்தாஸுக்கு திடீர்னு ஜன்னி பிறந்தது. உடல் தூக்கி தூக்கி போட்டது. வெளியே தளபதிகளுடன் ஆலோசனையில் இருந்தார் ஷாஜகான். தகவல் வந்த உடனே பதறி போய் கூடாரத்துக்கு ஓடி வந்த மன்னர் அருமை மனைவியை ஹோன்னு அழுதுகிட்டே வாரி மடியில் இருத்திக்கிட்டார். சில நிமிடங்கள்ல கணவரோட கரத்தை இறுக பற்றி கொண்டிருந்த மும்தாஜின் தலை சாய்ந்தது. பிரமை பிடித்தவர் போல துவண்டு சரிந்து விழுந்து கதறினார் ஷாஜகான். சில நாட்கள்ல திகைப்பூட்டும் நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அதுவரை மன்னரோட தலையிலும் முகத்திலும் கம்பீரமா கருமையா இருந்த ஷாஜகானோட முடி திடீர்னு வெள்ளை வெள்ளையர்னு நரைத்து போனது. அன்பு மனைவியோட அகால மரணம் ஏற்படுத்திய அதிர்ச்சியிலிருந்து ஓரளவு மீளவே ஷாஜகானுக்கு 2 ஆண்டுகள் பிடித்ததாக கூறப்படுகிறது. இதுக்குள்ள மன்னருக்கு முதுமையான தோற்றம் வந்துட்டதா தகவல். 2 ஆண்டுகளுக்கு மன்னர் புத்தாடையும் அணியில, அலங்காரம், வாசனை திரவியம், அறுசுவை விருந்து எல்லாத்தையும் தவிர்த்தார். விருந்து எல்லாத்தையும் எப்பவுமே எடுத்துக்கல. அவ்வப்போது திடீர்னு மணிக்கணக்கில் மௌனமாகி போனார். மன்னர் என்கிற முறையில் அத்தியாவசிய கடமைகள் மட்டுமே ஷாஜகான் ஈடுபட்டதாக தெரிகிறது. ஒரு நாள் நெருங்கிய ஆலோசகர்களோட அரசர் இருந்த பொழுது மனைவி பற்றி பேச்சு திரும்பியது. அப்ப காதலும் துக்கமும் ஆவேசமும் பொங்க அவளுக்காக ஒரு நினைவு மண்டபம் கட்டணும்னு சொல்லி கலங்கினார் ஷாஜகான். தன் காதலித்த ஒரு பெண்ணுக்காக அற்புதமான ஒரு கல்லறை கட்டணுன்ற எண்ணம் மனதில் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிக்கவே காரியத்தில் இறங்கினார் ஷாஜகான். மும்தாஜ் இருந்து தட்சிண பிரதேசத்துல பர்ஹான்பூர் என்னும் ஊர்ல அங்கே தற்காலிகமாக புதைக்கப்பட்ட அவரோட உடல் 6 மாதங்கள் கழித்து ஆக்ராவுக்கு, அதாவது இன்னைக்கு தாஜ்மஹால் அமைந்துள்ள இடத்துக்கு பெரும் ஊர்வலமாக எடுத்துட்டு வரப்பட்டது. ராணி இறந்து சரியா ஓராண்டு கழித்து தாஜ்மஹால் கட்டட பணிகள் துவங்கின. இதுக்காக யமுனா நதிக்கரையில ஒரு அழகான இடம் மன்னரால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அங்கே இருந்த மிகப்பெரிய தோட்டம் ராஜபுத்திர மன்னர் ஜெய்சிங்குக்கு சொந்தமானது. அந்த தோட்டத்தை கல்லறைக்காக வாங்க விரும்பினாரு சக்கரவர்த்தி. முதல்ல 2 கோடி ரூபாய் விலையா தர நினைத்த பாதுஷா பணமா தந்தால் நண்பர் ஜெய்சிங் தன்ம சங்கடப்படுவாரோன்னு எண்ணி 4 அழகான அரண்மனைகளை ஜெய்சிங்குக்கு தந்து தோட்டத்தை பண்டமாற்றம் செய்துக்கிட்டாரு. உடனே ராஜவேகத்துல பணிகள் தொடங்கின. சில நாட்களுக்குள் 20,000 வேலையாட்கள் வந்து இறங்கினாங்க. கூடவே தேர்ந்த சிற்பிகள், கட்டடக்கலை கலைஞர்கள் மற்றும் தோட்டக்கலை நிபுணர்கள். தாஜ்மஹாலுக்கு வரைபடம் தயாரித்து தந்தவர் யார்? வெனிஸ் நகர பொற்கொள்ளர் மற்றும் சிற்பியான பெரோனியா, துருக்கிய கட்டடக்கலை கலைஞர் உஸ்தாத் இசா அஃபாண்டி, லாகூரை சேர்ந்த உஸ்தாத் அகமது என்று ஆளுக்காள் ஒரு பெயரை சொன்னாலும் தாஜ்மஹால் தனிப்பட்ட எந்த ஒருவராலும் கற்பனை செய்யப்படவில்லை என்பதே உண்மை. ஷாஜகானோட மனதில் பனிப்படலமா இருந்த அந்த கல்லறைக்கு வடிவம் தந்தது உண்மையில் பல மேதைகளோட கூட்டு முயற்சி. ஆனால் ஒவ்வொரு டிசைனையும் நேரடியாக பார்த்து ஓகே சொன்னார் ஷாஜகான். கல்லறையாக மட்டுமில்லை, ஏராளமான மக்கள் வருகை தரும் ஒரு புனித இடமாகவும் தாஜ்மஹால் அமையணும்னு விரும்பினார் ஷாஜகான். இதற்கேற்ப தோட்டம், தங்குமிடம், இசை மேடை, கடை வீதி போன்ற எல்லா வசதிகளையும் உருவாக்க ஆணையிட்டார். முகலாய ஆட்சி காலத்தில் முஸ்லிம்கள் மட்டுமே தாஜ்மஹாலில் அனுமதிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. 1632 வேலை துவங்கி தாஜ்மஹால் கட்டி முடிக்க 20 வருஷம் பிடிச்சது. வெளிப்புறத்தில் சிறு சிறு வேலைகள் 1653 வரை தொடர்ந்தது. வெளிப்புற வாயிலுக்கு நுழைந்த உடனே தொலைவில் தெரியும் தாஜ்மஹாலை பார்த்தா இவ்வளவு சிறியதான்னு கேட்க தோன்றும். போக போக பெரிதாய் கொண்டே போய் மிக அருகில் சென்று அண்ணாந்து பார்த்தால் கூரை தெரியாத அளவு விஸ்வரூபம் எடுக்க வேண்டும் என்கிற ரீதியில் திட்டமிட்டு கட்டப்பட்டது தான் தாஜ்மஹால். தாஜ்மஹாலை சுற்றி 42 மீட்டர் உயரத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் 4 மினார்களையும் லேசாக வெளிப்புறமாக சாய்த்து கட்டினார்கள் கட்டடக்கலை வல்லுநர்கள். அதாவது ஏதேனும் விபத்தில் அவை விழ நேர்ந்தாலும் தாஜ்மஹால் மீது விழாது. மஹாலோட வெளிப்புற கதவுகள் மீது சுவர்கள் மீதும் பதிக்க இந்தியாவை தவிர ரஷ்யா, திபெத், பாரசீகம் என்று பல நாடுகள்ல இருந்து வைரம், வைடூரியம், நீலம், கோமேதகம், முத்து, பவளம்னு வரவழைத்து ஒன்று விடாமல் பயன்படுத்தினார்கள். பிற்பாடு ஆங்கிலேயர் ஆட்சியில் அதிகாரிகள் அவற்றை சுரண்டி எடுத்து சூறையாடியது வேற விஷயம். கல்லறையை சுற்றிலும் சுவர்களில் புனித குரானிலிருந்து தேர்ந்தெடுத்த பகுதிகளை எழுத்தோவியமாக செதுக்கிறதுல உலகிலேயே திறமை வாய்ந்தவரை அழைத்து வாருங்கள் என்று ஷாஜகான் ஆணையிட பாரசீகத்திலிருந்து அமனாத் கான் என்ற கலைஞரோட பெயர் சிபாரிசு செய்யப்பட்டது. அந்த மேதையோ, நான் எங்கோ எதில் என் கலைத்திறனை காட்டினாலும் கீழே என் கையெழுத்தை போட்டிக் கொள்வது வழக்கம், அதற்கு அனுமதித்தால் தான் வர முடியும் என்று பதில் அனுப்பினார். ஷாஜகானும் ஒப்புக்கொண்டார். இன்றைக்கும் தாஜ்மஹாலில் செதுக்கப்பட்டிருக்கும் ஒரே கையெழுத்து அந்த கலைஞருடையது தான். தாஜ்மஹால் பற்றி ஷாஜகானும் சுருக்கமாக எழுதி வைத்த குறிப்பு: இந்த கல்லறையை கற்பனை செய்தவர் எப்படி பூமியில் பிறந்தவராக இருக்க முடியும்? சொர்க்கத்தில் இருந்து வந்து சேர்ந்தது இதற்காக வரைபடம் என்பதற்கான சாட்சியம் தேவையா? அற்புதமான தெய்வீகமான இந்த கல்லறை பிற்பாடு வந்த சில பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு பொறாமையை தந்தது. லார்ட் வில்லியம் பெண்டிக் என்பவர் தாஜ்மஹாலை எடுத்து விடலாம் என்று யோசனை சொன்னார். இதை கேட்டு மற்ற ஆங்கிலேய பிரபுக்கள் திகைத்து போனார்கள். பிறகு ஒவ்வொரு கல்லா அகற்றி கப்பலில் ஏற்றி இங்கிலாந்துக்கு அனுப்பலாம், அங்கே ஒரு பெரும் தோட்டத்தில் மீண்டும் பொருத்தி கண்காட்சியாக வைக்கலாம்னு ஆங்கிலேயர்கள் ஆலோசித்தாங்க. நல்ல வேலையா கலையுள்ளம் கொண்ட வைஸ்ராய் கர்சன் பிரபு மேற்கண்ட அபத்த யோசனைகளை எல்லாம் நிராகரித்து தாஜ்மஹாலை நல்ல முறையில் பராமரிக்க ஏற்பாடுகள் செய்து அதற்காக சட்டம் இயற்றவும் வழி செய்தார். கூடவே கெய்ரோவிலிருந்து பெரிய அழகான தொங்கும் பித்தளை விளக்கு ஒன்றை தன் காணிக்கையாக வாங்கி கொண்டு வந்து ஷாஜகான் மும்தாஜ் ஜோடி கல்லறைகளுக்கு மேல் தொங்கவும் விட்டார். அற்புதத்துக்கும் கச்சிதத்துக்கும் மறுபெயரான தாஜ்மஹாலில் எசகு பிசகாக நெருக்கி அடித்து கொண்டு ஒரு மூலையில் இருப்பது அதை கட்டிய மாமன்னர் ஷாஜகானுடைய கல்லறை மட்டுமே என்பது விசித்திரமான விஷயம். ஏன் இப்படி? அதன் பின்னணியிலும் ஒரு சோகம் உண்டு. அது வேண்டாத மகனால். நாளை பார்க்கலாம்.